எந்த பகுதியில நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் கொடுக்கணும் நீங்க. Sir next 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 போடுங்க, அடுத்து போடுங்க, அப்படியே இருக்கு. இப்ப ஐந்து மார்க் கேள்வி வினா எண்ல எந்த கொஸ்டின்ல இருந்து எந்த கொஸ்டின் நம்பர் சொல்லுங்க பாப்போம், தெரியுமா? முப்பத்தி எட்டாவது கேள்வி தான் அஞ்சு மார்க் கேள்வி ஆரம்பிக்குது. எத்தனாவது கேள்வி? முப்பத்தி எட்டு. முப்பத்தி எட்டாவது கேள்வி பாத்தீங்கன்னா பாடத்துல இருந்து ஒண்ணு செய்யுள்ல இருந்து ஒரு கேள்வி வரும், அல்லது உரைநடையில இருந்து ஒரு கேள்வி வரும். முக்கியமா நமக்கு எத்தனை இயல் இருக்கு தமிழ்ல? ஏழு இயல் இருக்குது இல்லையா? இப்ப நம்ம ஸ்லோ லேர்னர்ஸ் சொல்லி கூட வருவாங்க. ஆனா நீங்க அப்படிலாம் கிடையாது, நல்லா படிக்கிற பசங்க தான் நீங்க. முதல் நாலு இயல் இருக்கு இல்லையா, ஏழு இயலை விட்டுடு, முதல் நாலு இயல் இதை மட்டுமே நீங்க எல்லா கொஸ்டின்ஸுமே எல்லா பயிற்சியுமே நீங்க படிச்சாலே போதும், நீங்க எழுபது மதிப்பெண் சண்டை எடுக்கலாம். ஏழு இயலும் படிக்க முடியல சார், எங்களால் இவ்வளவுதான் முடியும் அப்படின்னாலே முதல்
இப்ப ஒன்னு ரெண்டு மூணு ஒன்னு ரெண்டு மூணு ஒன்னு ரெண்டு மூணு நம்ம சொல்லிட்டு வரோம். ஓகே, சத்தமா சொல்லணும். பக்கத்துல இருக்கிற ஆசிரியர் பிள்ளைங்க தப்பு பண்ணாம பாத்துக்கணும், சரியா? ஆ, இங்க.
ரைட், இருங்க. எனக்கு காது கொஞ்சம் கேட்காத வயசாயிருச்சு. ஓகே, சத்தமா பேசணும். எப்படி கிளாஸ் ரூம்ல டீச்சர் இல்லாட்டி நம்ம ஒரு சத்தம் போடுவோம்ல, எச்எம் ரூமே கிடு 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 கிடுன்னு அலற அளவுக்கு அத்தனை பேரும் ஸ்டாஃப் ரூம் வந்து ஓடி வந்து என்ன இப்ப ஒன்னு ரெண்டு மூணு ஒன்னு ரெண்டு மூணு ஒன்னு ரெண்டு மூணு நம்ம சொல்லிட்டு வரோம். ஓகே, சத்தமா சொல்லணும். பக்கத்துல இருக்கிற ஆசிரியர் பிள்ளைங்க தப்பு பண்ணாம பாத்துக்கணும். சரியா? ஆ, இங்க ரைட், இருங்க. எனக்கு காது கொஞ்சம் கேட்காத வயசாயிருச்சு. ஓகே, சத்தமா பேசணும். எப்படி கிளாஸ் ரூம்ல டீச்சர் இல்லாட்டி நம்ம ஒரு சத்தம் போடுவோம்ல, எச்எம் ரூமே கிடு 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 கிடுன்னு அலற அளவுக்கு அத்தனை பேரும் ஸ்டாஃப் ரூம் வந்து ஓடி வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பாக்குறாலும் சத்தம் போடுவோம்ல, அப்படி சத்தமா சொல்லணும். சரியா? நீங்க த்ரீ சொன்னீங்களா? ரைட், அப்படி உட்காருங்க பாப்பா. நீங்க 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 மட்டும் உட்காருங்க. டீச்சர் அந்த பாப்பா மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்ப ஒண்ணு சொன்னவங்களா எந்திரிங்க. யாரெல்லாம் ஒண்ணு சொன்னீங்க? ஒண்ணு ஒண்ணு சொன்னவங்களா அந்த டீச்சர் கிட்ட போங்க. கிடுகிடுன்னு போங்க, குயிக், வேகமா. வாழ்க்கை சுவாரஸ்யமா இருக்கணுமா வேணாமா? ஒண்ணு ஒண்ணு மட்டும் அங்க போகணும். ரெண்டுக்குன்னு சொல்லல ராஜா, பயங்கர வேகமா இருக்கே. சரி, இரண்டு இரண்டுலாம் இந்த இந்த செட்டப் நடுவில் நிக்கிற ஆசிரியர்கள் போங்க. உங்க சார் டீச்சர் கை தூக்குறாங்க போங்க. வேகமா ஓடணும். யார் ஓடுறாங்களோ அவங்க பார்த்துட்டே இருப்பாங்க அவங்க. மூன்று மூன்று அந்த பக்கம் கடைசி பிரமாதம். மூணு தான் பரபரன்னு இருக்காங்க. கை தட்டுங்க எல்லாரும். ஏய், அருமை, சிறப்பு. இப்ப பாத்துட்டோமா? இப்ப இதுதான் செய்ய போறோம். ரெண்டு ரெண்டு ரோ முடிய முடிய டீச்சர்கள் வந்து உங்க மாணவர்கள் ஒன்று எல்லாம் இந்த பக்கம், இரண்டு இந்த பக்கம், மூன்று அந்த பக்கம் அவங்க அனுப்பிக்கிட்டே இருக்கணும். சரியா? இது ஆசிரியர்களுடைய பொறுப்பு. பாப்பா ஒண்ணு ஆ ரைட், அப்படியே கிளம்புங்க. இந்த த்ரீயோட கிளம்புங்க எல்லாம். ஒண்ணு அந்த பக்கம், ரெண்டு இந்த பக்கம், மூணு இந்த பக்கம். கிளம்புங்க கிளம்புங்க, ரெண்டு ரெண்டு ரூபா கிளம்புங்க. குயிக். ஆசிரியர்கள் நீங்க கவனமா பாத்துங்க, ரெண்டு ஒண்ணு சேர்ந்து போயிடக்கூடாது. நைசா. இல்ல இல்ல அப்படி வேணாம், நான் சொல்றபடியே போதும். நான் சொல்றபடியே போதும். அடுத்து ஒண்ணு. டேய் சத்தமா சொல்லுங்க. என்னம்மா? மூன்று. ரைட். நான் இறங்க வைக்கணுமா? காதுல விழ மாட்டேங்குது. ஆ.